வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன். தற்பொழுது நாம் மே மாதம் 1ஆம் தேதி 2024 நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சிக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் காணவிருக்கின்றோம்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
முதலாவதாக மாதா பிதாவை வணங்கி, முன்னோர்கள் மூதாதையர்கள் பித்ருக்களை வணங்கி, குலதெய்வத்தையும் வணங்கி, குருமார்கள் சித்தர்மார்களாகிய பதஞ்சலி சித்தரையும் காகபுஜண்ட சித்தரையும் கருவூரார் சித்தரையும் வணங்கி, முதற்கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, வாக்தேவி நாவுக்கரசி அறிவுக்கரசி சரஸ்வதி தேவி தாழ் பணிந்து பாதம் பணிந்து நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியிலே அனைத்து ராசி அன்பர்களுக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள்பாவிக்குமாறு மனதார பிரார்த்தனை செய்து பலன்களை ஆரம்பிக்கின்றேன். இப்பதிவை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர்கள் BharatMatchPoint.com திருமண இணையதளம், அனைத்து மத இன ஜாதியினருக்கான திருமண இணையதளம். வரன்களை தேடிக்கொண்டிருக்கும் அன்பர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். எங்களுடைய மற்றொரு நிறுவனமான தி அஸ்ட்ராலஜி ஷாப்பிலே நவரத்தினங்கள், வாஸ்து சம்பந்தப்பட்ட பொருட்கள், கருங்காலி மாலை, மேலும் ராசிக்குரிய எந்திரங்கள் போன்றவைகள் பூஜிக்கப்பட்டு தருவிக்கப்பட்டு உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். விருப்பப்படுகின்றவர்கள் எங்களை அணுகலாம். மேலும் என்னிடம் நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வழியாகவோ ஜோதிட பலன் கேட்க விரும்புகின்றவர்கள் கீழே இருக்கின்ற அலைபேசியிலே அழைக்கலாம். குரு பெயர்ச்சி நவக்கோள்களிலே முழு சுபர் குரு பகவான் மட்டுமே. அதற்கு அடுத்ததாகத்தான் சுக்கிரன் முக்கால் சுபர். குருவோ தேவகுரு, சுக்கிரனோ அசுரகுரு. குரு அணியை சேர்ந்தவர்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு, சூரியன், செவ்வாய் போன்ற ராஜகிரகங்கள் ஒரு அணியாக இருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற சந்திரன் வளர்பிறையில் குரு அணியை சேர்ந்தவராக இருப்பார். இருப்பினும் சந்திரன் குருவுக்கு நட்பு பாராட்டக்கூடியவர். குரு சந்திரன் சேர்க்கை என்பதே குரு சந்திர யோகம். குரு செவ்வாய் சேர்க்கை என்பதே குரு மங்கள யோகம். குரு சூரியன் சேர்க்கை என்பது சிவராஜ யோகம் என்று குருவுடைய தொடர்பை பெறுகின்றவர்கள் மிக பலம் பெறக்கூடியவராக இருப்பார்கள். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது குரு பார்வை கோடி நன்மை என்பதையும் நாம் அறிந்ததே.
குரு பார்வை 5, 7, 9. ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உள்ளது. ஆனால் குரு விசேஷ பார்வை 5, 9, சனி செவ்வாய் போன்றவர்களுக்கு விசேஷ பார்வை இருக்கிறது. இவற்றிலே குருவுடைய பார்வை விசேஷ பார்வை 5, 9 என்கின்ற கோண பார்வை ஏற்படுகின்றது. ஆகையால் தான் குரு பார்வை மிக சிறப்பானது. காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் வீடாகப்பட்ட தனுசையும் 12ஆம் வீடாகப்பட்ட மீனத்திற்கும் அதிபதி குரு பகவான். அவ்வாறு பார்க்கின்ற குரு பகவான் பொன்னவன் பிரகஸ்பதி என்று அழைக்கப்படுகின்றவர். மே மாதம் 1ஆம் தேதி 2024 மேஷ ராசியிலே இருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறார். ரிஷபராசியிலே 378 நாட்கள் சஞ்சாரம் செய்வார். இவற்றிலே வக்ரமும் அடைவார். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 ரிஷபராசியில் வக்ரம் அடைகின்ற குரு பகவான் பின்னோக்கி செல்வார். அவ்வாறு பின்னோக்கி செல்கின்றவர் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அன்று 2025 ரிஷபராசியில் வக்ர நிவர்த்தி அடைவார். அதன் பிறகு முன்னோக்கி செல்ல ஆரம்பிப்பார் ரிஷபராசியிலே. அவ்வாறு ரிஷபராசியிலே அவர் மே மாதம் 14ஆம் தேதி 2025 வரை சஞ்சாரம் செய்கிறார். ஆகையால் குரு ரிஷபராசியிலே 378 நாட்கள், 378 நாட்கள், இவற்றிலே 115 நாட்கள் வக்ரகதியில் இருப்பார். இங்கு குரு பார்வை எந்தெந்த ராசிக்கு அமைகின்றது? குருவுடைய 5ஆம் பார்வை கன்னி ராசியின் மீது பதிகின்றது. குருவுடைய 7ஆம் பார்வை விருச்சிக ராசியின் மீதும் 9ஆம் பார்வை மகர ராசியின் மீதும் இருக்கின்றது. இந்த ராசிகள் பலம் பெறுகின்றது, சுப பார்வையை அடைகின்றது. அவை சிறப்பானது. எனவே இந்த மூன்று ராசிகள் மிகவும் பலம் வாய்ந்ததாக இந்த 370 நாட்களிலே நன்மைகளும் யோகங்களையும் அடையக்கூடியதாக அமையும். பொதுவாக குரு பகவான் ஒருவருடைய ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடங்களில் அமர்கின்ற பொழுது பலம் வாங்கிறது. அதுவே குரு பலம். ஆகையால் இந்த பயிற்சியிலே பலம் பெறுகின்ற ராசிகள் எவை என்பதையும் மற்ற ராசிகளுக்கும் எவ்வாறு பலன்கள் இருக்கிறது என்பதை பார்க்கவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்களை பார்க்கின்ற பொழுது கோச்சார வேதைக்கும் முக்கியத்துவம் தர வேண்டும். ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது யோகம் செய்யலாம் அல்லது அவயோகம் செய்யலாம். இரண்டும் இருக்கின்றது, நல்லவையும் இருக்கின்றது, கெட்டவையும் இருக்கின்றது. ஆனால் ஒரு கிரகம் ஒரு இடத்தில் அமர்கின்ற பொழுது கெட்டது செய்வதாக இருந்தால் அதற்கு ஒரு வேதைஸ்தானம் இருக்கும். அந்த இடத்தில் வேறு ஒரு கிரகம் அமர்ந்தால் அந்த கிரகம் கெடுதலை செய்யாது. வேதைக்குரிய அந்த கிரகம் வேதகனாக செயல்பட்டு தடுப்பான்.
உதாரணமாக சனி 8இல் இருந்தால் அஷ்டம சனி. ஆனால் சனி 8இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிப்பில்லை. அதே போலவே குரு 10இல் இருந்தால் தனநாசம், பொருளாதார ரீதியாக பாதிப்பு போன்றவைகள் இருக்கும். ஆனால் குரு 10இல் இருக்கின்ற பொழுது ராசிக்கு 9ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் குருவால் பாதிப்பு இல்லை. இதுவே கோச்சார வேதை. நீங்கள் கூகுள் வலைத்தளத்தில் கோச்சார வேதை சார்ட் என்று நீங்கள் சர்ச் செய்தீர்கள் என்றால் தமிழிலும் ஆங்கிலத்திலும் இருக்கும். அவற்றை பார்ப்பதன் மூலம் உங்களுக்குரிய அந்த வேதை சார்ட்டை பார்ப்பதன் மூலம் எவ்வாறு ஒரு கிரகம் நன்மையும் செய்யும், தீமை செய்கின்ற கிரகங்கள் தடுக்கப்படும் என்பதையும் அறிந்து கொள்ள முடியும். சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள், அவற்றையும் நான் உங்களுக்கு விளக்குவேன். இனி நாம் ரிஷபராசியில் அமர்கின்ற குரு பகவான் எவ்வாறு உங்கள் ராசிக்குரிய பலாபலன்கள் வரப்போகிறார் என்பதை காணவிருக்கின்றோம். உங்களோட ராசிக்குரிய பலன்களும் உங்களுடைய குடும்பத்தினர் நண்பர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் பாருங்கள். நண்பர்களுக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனி உங்கள் ராசிக்குரிய பலன்களை காணலாம். நலம் பெறுக, வளம் பெறுக. தற்பொழுது நாம் மகர ராசிக்குரிய குரு பெயர்ச்சி பலாபலன்களை காணவிருக்கின்றோம். அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, சிறந்த நிர்வாக திறமை, தொழிலதிபருக்குரிய ஞானம், எப்பொழுதும் ஒன்று சுயதொழில் செய்தே பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும், பெரிய புகழ் பெற வேண்டும் என்கிறதில் ஆர்வம். ஏனென்றால் உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதியாகப்பட்ட சனீஸ்வர பகவான் நீதி தேவன், அவர் உங்களுக்கு ராசியாதிபதி. கால புருஷ தத்துவத்தின் 10ஆம் இடமான கர்மஸ்தானத்துக்கு அதிபதியே மகர ராசி. அப்படி பார்க்கும் பொழுது இங்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? ஏழரை நடந்து கொண்டிருக்கிறது என்றாலும் குரு 4இலிருந்து 5க்கு செல்வது யோகமானது. பொதுவாக 5இல் குரு அமர்கின்ற பொழுது ராசிக்கு 4ஆம் இடம் மேஷ ராசியிலே வேறு ஒரு கிரகம் இருந்தால் குருவுடைய யோக பலன்கள் கோச்சார வேத அடிப்படையில் தடை பெறும். அந்த 4இல் அமர்கின்ற கிரகம் வேதகன், தடை செய்பவன். இந்த பயிற்சியிலே ஆண்டுக்கோள்களை அவையும் இல்லை. ஆனால் மாதக்கோள் ஒரு ஒரு மாதம் அவ்வாறு இருப்பார்கள். ஆகையால் குருவுடைய இந்த 378 நாட்களும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வக்ர காலமாகப்பட்ட அந்த 115 நாட்கள் கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதாவது அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025 வரை 115 நாட்கள் சுமாராக இருக்கும். ஆனால் குரு 5 அமர்வது யோக பூர்வ புண்ணியக்காரகன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வது மிகவும் சிறப்பான யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. என்ன மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆண் குழந்தையால் உங்களுக்கு ஆண் குழந்தை இருந்தால் சற்று மன வருத்தம் ஏற்படும். ஏனென்றால் குரு புத்திரக்காரகன், அவர் 5இல் அமரும் பொழுது காரகோ பாவனாசி என்ற வினயம் வரும். ஆனால் அது ஜனன ஜாதகம் வந்தால்தான் 100%. கோச்சாரம் தானே, அவையெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு 5இல் அமர்வது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, யோகத்தை கொடுக்கக்கூடிய, சனி பாதிப்பு குறையும்.
ஏனென்றால் சனிக்கு குருவுக்கு 10ஆம் இடத்தில் சனி இருக்கிறார். குருவுக்கு கேந்திரத்தில் அமர்கின்றார். குருவுக்கு கேந்திரத்தில் அமர்கின்ற பொழுது சனியுடைய பாதிப்பு நிச்சயம் குறையும். மேலும் சனி அடுத்த கடைசி நிலையிலே இருக்கின்றார். சனி உங்கள் ராசியாதிபதி பெரிய பாதிப்புகளை எவையும் செய்ய மாட்டார். மேலும் மூன்றிலே ராகு யோகத்தை தருகிறார். மூன்றிலே ராகு மிக பலத்தை தருகிறார். பொதுவாக மூன்றிலே ராகு அமர்வது யோகம். மூன்றிலே ராகு அமர்கின்ற பொழுது ராசிக்கு 12ஆம் இடம், ராசிக்கு 12ஆம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் ராகுவால் யோகம் இல்லை. ஆனால் இந்த 12ஆம் இடம் என்ற தனுசு ராசியில் எந்த கிரகமும் பெருசாக இல்லை, மாதக்கோள்கள் தான். எனவே குரு ராகு ரெண்டு பேருமே உங்களுக்கு நல்ல டாப்பில் இருக்காங்க, ரொம்ப நல்ல அருமையாக இருக்காங்க. சனியோடைய இதுவாக அனுமன் சாலிசா வைக்கிறது. சனிக்கிழமை சனீஸ்வரர் கோயில் சென்று, அதாவது சிவன் கோயில் சென்று சனீஸ்வரருக்கு எள் விளக்கு ஏற்றுங்கள், அது நல்ல விஷயம். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இங்கு ஐந்தில் அமர்ந்த குரு பார்வை செய்கின்ற இடங்கள் பலம் பெறுகின்றது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசியையும் பார்க்கிறார். ராசியை குரு பார்ப்பதுனா மனதிலே தெளிவு பிறக்கும், திட்டமிட்டு செயல்கள் செய்வீர்கள், எந்த விஷயமும் அவசரப்பட மாட்டீர்கள், நிதானமாக பொறுமையாக உங்களுடைய செயல்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். வேகம் இருக்கின்ற இடத்தில் விவேகத்தை வைப்பீர்கள். ஆகையால் எந்த ஒரு காரிய முயற்சியிலும் வெற்றி இருக்கின்ற, பொருளாதார முன்னேற்றம் இருக்கின்ற காரணம் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடம் பலப்படுகிறது. கன்னிராசி பலம் பெறுகின்ற நிலை, உங்களுடைய செயல்கள் மிக சிறப்பாக. மூன்றிலே ராகு, ஒன்பதிலே கேது. இப்போ ஒன்பதிலே கேது குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகையால் இங்கு கேதுவுடைய பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். கேது கன்னி கேதுவாகவும் இருக்கிறார். அந்த நிலை உங்களுக்கு கன்னி, விருச்சிகம், கும்பம் போன்ற இடங்களில் கேது நன்மையை செய்வார். எனவே ராகு கேதுவும் பலம் பெறுகின்ற நிலை, சனியுடைய பாதிப்பும் பெரிய அளவில் இருக்காது. ஆகையால் இந்த குருவோடைய 9ஆம் இடத்தை பார்ப்பது பலம், லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எல்லாவற்றும் உங்களுக்கு முயற்சியிலே சரியான அங்கீகாரங்கள், லாபங்கள் கிடைக்கும். உங்களோட முயற்சியில் சரியான நன்மைகள், லாபங்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்றது. இதெல்லாம் சிறப்பானது. ஆகையால் துறை ரீதியாக முதலில் தொழில் வியாபாரி என்பவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், முயற்சி நன்மைகள் இருக்கும். இரண்டிலே அமர்ந்தாலும் தனஸ்தானத்துக்கு அதிபதியை சனீஸ்வரர் அவர் பெரிய அளவில் தனப்பிராப்தத்தை கொடுப்பார். பெரிய பிரச்சனைகள் இருக்காது. 12லையும் ராசிலேயே ஜென்ம சனியாக இருக்கும்போது நிறைய பிரச்சனை கொடுப்பார். இரண்டிலே இருக்கும்போது அவர் மகர ராசிக்கு பெறுதலை செய்ய மாட்டார். பொருளாதார ரீதியான யோகம் இருக்கும். குடும்பத்தில் தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இப்போ குரு ராசியை பார்க்கணும், அதிலிருந்து வெளியே வருவீங்க. இது வரைக்கும் குரு 4ல் 2ல் சனி குடும்ப சாஸ்திரத்தினால குடும்பத்தில் நல்ல நல்ல பிரச்சனைகள், அதாவது கணவன் மனைவி உறவிலே சஞ்சலங்கள், குழந்தைகளால் பிரச்சனைகள், குழந்தைகளால் மன வருத்தங்கள் வந்து இனிமேல் அப்படி இருக்காது. அதுலேருந்து கொஞ்சம் மாற்றம் வரும். குறிப்பாக ஆண் குழந்தைன்னா இன்னும் கொஞ்சம் வருத்தம் இருக்கும். 5ல் குரு வந்தாலும் இருந்தாலும் பொருளாதார ரீதியாக தொழில் வியாபாரம் நன்மையாகவே இருக்கும். அடுத்ததாக உத்தியோகம். உத்தியோகத்தில் வார்த்தையில் கொஞ்சம் பொறுமை வேண்டும். 2ல் சனி இருக்க நறுக்குன்னு பேசுவீங்க, கோபத்தை காட்டுவீங்க, அதனால் சண்டைகள் வரும், பகமை ஏற்படும், மனஸ்தாபங்கள் ஏற்படும். ஆனால் இப்போ 5ல் இருக்கிற குரு ராசியை பார்க்கறதுனால உத்தியோகத்திற்கு இந்த ஒரு செயல், எந்த ஒரு செயலையும் நிதானமாக செயல்படுவீர்கள். கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது.
அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது உயர் பொறுப்புகள் கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். ராசியை பார்க்கிறார், 9ஐ பார்க்கிறார், உயர் பொறுப்புகள் உத்தியோகத்தில் கிடைக்கக்கூடிய புதிய தொழில், புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய யோகங்கள் எல்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக பெண்களுக்கான பலன். குடும்பத்தில் இதுவரை குழப்பங்கள், சஞ்சலங்கள், இரண்டிலே சனி இருந்து வார்த்தையால் பொறுமையிலிருந்து பிரிவினைகள் போன்றவைகள் இருந்தால் நிச்சயம் 5 வந்த குரு ராசியை பார்ப்பதனால் மாற்றங்கள் ஏற்படும். அவை முன்னேற்றங்களாக இருக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம் நிலவும். எனவே திருமணம் ஆனவர்கள் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இருந்தாலும் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பது நல்லது. அடுத்த திருமணம் ஆகாத பெண்கள் 7.5 4 குரு என்று திருமண விஷயத்தில் தடைகள், தாமதங்கள், அவற்றினால் மனதிலே அழுத்தங்கள் போன்றவைகள் இருந்தால் நிச்சய மாற்றம் இருக்கின்றது. இப்போ தான் பெருசாக யாரும் இவங்க வயசாச்சுன்னு நினைக்கிறதே இல்லை, 27க்கு மேலே தான் யோசிக்கிறவங்க இப்போலாம். ஆகையால் இப்போ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்ற காலகட்டம் வந்து விட்டது. பெண்களுக்கும்ன்ற உரிமை மிகப்பெரிய அளவில் யாரும் இருக்கின்றது என்பது மகிழ்ச்சிக்குரியது. இந்த காலகட்டம் திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் அமையும். வெறும் நட்சத்திர பொருத்தம் பார்க்காதீர்கள். உங்கள் ஜாதகம் மணமகன் ஜாதகம் ஒப்பிட்டு பார்த்து கொள்ளுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக கலைத்துறை. கலைத்துறையில் பெரிய புகழ் கிடைக்கக்கூடியது. ஏழையிலே மகர ராசியிலே பிறந்த நிறைய அன்பர்கள் கலைத்துறையிலே களைகட்டி வெற்றிகளை பெற்றார்கள். குடும்பத்தில் பிரச்சனை. ஆனால் இப்போ இனிமேல் குடும்பத்திலும் பிரச்சனை இருக்காது, மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். எனவே கலைத்துறையில் புதிய வெற்றிகள் பெரிய அளவில் இருக்கும். ஏற்கனவே புகழ் பெற்றவர் இன்னும் பெரிய வெற்றிகளை கொடுப்பார்கள். எனவே இது அப்போ அகில உலக இந்திய அளவிலே புகழ் பெறக்கூடிய நிலைகள் மகர ராசிக்கு இந்த வாட்டி வரும். அதுதாக பார்க்கின்ற ஒரு அரசியலுக்கும் மகர ராசிக்கும் அப்படி ஒன்றும் தொடர்பு இல்லை. ஆசை மட்டும் இருந்தால் போதாது. இப்பொழுது குரு 5க்கு வருவது ஆசைகள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஏழரை நடந்து கொண்டிருப்பார். நெருங்கிய தூரத்தில் ஏதாவது கட்சி ஆரம்பிக்கிறேன் என்றெல்லாம் ஆரம்பித்து பல கோடிகளை இழந்து விடாதீர்கள். அந்த கலைத்துறை என்று வந்தாலும் அதே தான் பெரிய அளவில் முன்னேற்றங்கள் இருக்குது. ஆனால் அரசியல் ஆசை வேண்டாம் இப்பொழுது மகர ராசிக்கு. ஆனால் 5லே குரு வருவது ஜாதகத்தில் நீங்கள் சிம்ம லக்னம் கடகலகமாக இருந்தால் மகர ராசி, குறிப்பாக கடகலகனமாக இருந்தால் மகர ராசியாக இருந்தால், அந்த கடக லக்னம் மகர ராசியாக இருந்தால் அரசியலை நீங்கள் இறங்கலாம், அது ஒன்றும் தவறில்லை. அரசியலை போது 5இல் ஒரு குரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மற்றும் மாணவ கண்மணிகள், இறுதியாக மாணவ கண்மணிகளை படிப்பில் இருக்கின்ற கவனக்குறைவு இப்பொழுது இருக்காது, ஞாபக மறதி இருக்காது, சக்தி அதிகரிக்கும், மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். ஆகையால் கல்வியிலே முன்னேற்றம் இருக்கிறது, உற்சாகமாக சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். கல்வியில் ஆக கல்வி களைகட்டும். ஆகையால் இதுவே மகர ராசி என்பதற்கான குரு பெயர்ச்சிக்குரிய பலன்கள். இது ஒரு பொது பலன், 40% தான். ஆனால் உங்கள் ஜனன ஜாதகமே முழுமையானது. உத்திராடம், திருவோணம், அவிட்டம் போன்ற நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு பெரிய திசைகள் தான் நடைபெறும். ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, இதுதான் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்க போறீங்க. இவங்கெல்லாம் நன்றாக இருந்துவிட்டால் தான் மகராசிக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கின்றார்கள். ஜாதகத்தில் அவர்களெல்லாம் எப்படி இருக்குது? ராகு, குரு, குறிப்பாக குரு, சனி, புதன் ரொம்ப நல்லா இருந்துட்டால் வாழ்க்கையே ஜாம் ஜாம் ஜாம்னு இருக்கும். ஆக அவர்கள் எல்லாம் நன்றாக இருப்பார்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியாளர் நீங்கள். அவை பார்த்து கொள்ளுங்கள். ஒரு தகுந்த ஜோதிடம். என்னிடம் ஜாதகம் பார்க்க விரும்பினால் கீழே இருக்க அலைபேசியில் அழைக்கலாம், வாட்ஸ்அப்பையும் தொடர்பு கொள்ளலாம். நலம் பெறுக, வளம் பெறுக.
இதுவரை நாம் பார்த்தது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 1ஆம் தேதி 2024 செல்கின்ற குரு பகவானுக்குரிய பலன்களை அனைத்து ராசி அன்பர்களுக்கும் கண்டும். இது ஒரு பொது பலன். ஆனால் உங்களுடைய ஜனன ஜாதகமே முதன்மையானது. லக்னத்தின் மூலமாக தசாபுத்தி அந்தங்கள் வாயிலாகவே உங்களுடைய யோக பலன்கள் தெரிய வரும். எது பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையிலே தெரிய வரும். பெயர் ஜோதிடம் எல்லாம் இதுக்கு பொருந்தாது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பிற்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் பித்ருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்கள் அனைவருக்கும் சகலவிதமான மேன்மைகள், நன்மைகள், வெற்றிகள், சந்தோஷம் மற்றும் யோகத்தையும் அருள் புரிவார்கள் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நலம் பெறுக, வளம் பெறுக. வணக்கம்.